சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Cast thy burden upon the Lord, and he shall sustain thee. He shall never suffer the righteous to be moved. Psalms fifty-five twenty-two.
నీ భారము యెహోవా మీద మోపుము, ఆయనే నిన్ను ఆదుకొనును. నీతిమంతులను ఆయన ఎన్నడూను కదలనీయడు. కీర్తనల గ్రంథం యాభై ఐదో అధ్యాయం ఇరవై రెండో వాక్యం.
கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபொழுதும் தள்ளாட விட்டார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம்ம ஒரு வித பாரத்தோடு கூட இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த காரியத்தை யாரிடத்தில் சொல்வது, யார் இதற்கு சரியான பதில் அளிப்பார்கள் என்று யோசனைகளே இருக்கின்றீர்கள். உங்கள் பாரத்தை கர்த்தரிடத்தில் வைத்து விடுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை ஆதரிப்பார். ஒருபொழுதும் நீதிமானை தள்ளாட விட்டார். எசேக்கியாவை பாருங்கள், அவன் தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொண்டான். ஏசாயா சொன்ன வார்த்தையின் நிமித்தமாய் அதிக பாரம் கொண்டிருந்தான். ஆனால் அவருடைய பாரத்தை தேவனிடத்திலே வைத்து விட்டார். உடனே தேவன் பதில் கொடுத்து அவருக்கு பதினைந்து ஆண்டு காலங்களை கூட்டியும் கொடுத்தார். நம் பாரத்தை அறிந்தவர் நம் தேவன் மட்டுமே. அவரிடத்திலே நம் பாரத்தை வைத்து விடுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.